என்ன மட்டும் நிக்க வச்சுட்டீங்க எலெக்ஷன் டைம்ல? சரி, அனைவருக்கும் வணக்கம். நீங்க வந்ததுக்கு எனக்கு மிக்க நன்றி. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு டைம் எடுத்து வந்திருக்கீங்க, அனைவருக்கும் நன்றி. இந்த நாள்ல திருக்குறள்ங்கிற படம் வந்து படப்பிடிப்பு துவக்கப்பட்டுள்ளது. நான் ஏற்கனவே காமராஜ் அப்படிங்கிற படத்தை எடுத்தேன்னா, காமராஜர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல மறைஞ்சாரு. அவரை பத்தி யாருமே படம் எடுக்கல. எனக்கு அதுக்கான பிராப்தம் கிடைச்சது. திருக்குறள் எழுதி ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. தமிழ் சினிமா நூறு ஆண்டை தாண்டி நடக்குது. அதனால எனக்கு இது கிடைச்சது ஒரு பெரிய ஒரு பிராப்தம். இதுல வந்து கர்வம் கொள்றதுல ஒண்ணும் இல்லை. நாம ஒரு பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம், நமக்கான விஷயங்கள் கிடைக்கும். இது அப்படி கிடைச்சிருக்கு. இதை ரொம்ப செவ்வேன்னு செய்யணும் அப்படிங்கிற ஒரு இதை உத்வேகத்தை உருவாக்குறது சிவா சாமர ஆட்கள் தான். ஏன்னா பெரிய படிப்பாளிகள் அவங்க, அவங்க குறை சொல்லக்கூடாது, வேந்தர் குறை சொல்லக்கூடாது. திருவள்ளுவர் சார்ந்த அறிஞர்கள் உலகம் பூரா லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான அமைப்புகள் இருக்கு. அதனால அதை ரொம்ப செவ்வனே செய்யணும் அப்படின்னு இறங்கியிருக்கோம். இந்த யூனிட் வந்து மிக பிரமாதமா அமைஞ்சிருக்கு. ஆர்ட் டைரக்டர்லேருந்து கேமராமேன், நடிகர்கள் யாரும் நம்மகிட்ட டிமாண்ட் பண்றதில்லை, ஒத்துழைப்பு. கலைச்சோழன் வந்து திருவள்ளுவரா நடிக்கிறாரு, தனலட்சுமி மேடம் வந்து வாசுகியா நடிக்கிறாங்க. இன்னும் நிறைய நடிகர்கள் இதில் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. பொருத்தமான நடிகர்கள் வந்து சேர்ந்துகிட்டு இருக்காங்க. அடுத்த ஆண்டு திருவள்ளுவர் தினத்தில் வந்து இந்த படத்தை வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கும். அதுக்கு வந்து திருவள்ளுவருடைய ஆன்மா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அவ்வளவுதான் என்னோட சைடு. நீங்க ஏதாவது பேச நினைக்கிறீங்களா? நீங்க கேட்க நினைக்கிறீங்களா?
ரெண்டுமே திருக்குறள் பற்றிய படமா, திரு வள்ளுவர் பற்றிய படமா?
ஆ, சரியான கேள்வி. அதாவது திருவள்ளுவர் இல்லாம திருக்குறள் இல்லை. இந்த திருக்குறளை சொல்வதற்கு வந்து ஒரு பின்னணி தேவைப்படுது. திருக்குறள் உங்களுக்கு தெரியும் வந்து அறம், பொருள், இன்பம். இதை சொல்றது ஒரு பின்னணி தான் வந்து இப்போ திருக்குறள் அரங்கேற்றப்பட்ட காட்சி. இந்த திருக்குறளை எழுதுறதுக்கு அவர் எது எது காரணமா இருந்திருக்கும்ங்கிற சூழலை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். இந்த செம்பூர் ஜெயராஜ் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எடுத்திருக்கிறார், எல்லா உரைகளையும் படிச்சு, இந்த காலகட்டத்தை படிச்சு அதை ரிசர்ச் பண்ணி பண்ணியிருக்கிறாரு. என்னோட வேலை இயக்கம், தயாரிப்பு மட்டுமே. அதோட கதை பின்னணி ஆராய்ச்சி எல்லாமே செம் செம்பூர் ஜெயராஜ் எங்க அவர் மேல இருக்கார். ஆமா, அவர் தான் வந்து காரணம். ஆமா, அப்புறம் ஆ எப்படி நீங்க பாத்துறீங்களா வள்ளுவரை?
இதை வச்சு அவங்க இமேஜினேஷன் பண்றீங்களா? இல்ல அந்த காலத்துல முடி அதிகமா வச்சிருக்க மாட்டாங்களா அந்த மாதிரி இருக்காங்க?
ஆஹ் மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். அப்போ மழித்தலும் இருந்திருக்கு, நீட்டலும் இருந்திருக்கு, என்ன மாதிரி ஆட்கள் இருந்திருப்பான் இல்லையா? அப்ப அதை நாங்க ஸ்ட்ரெஸ் பண்ணல. நமக்கு குறள் தான் முக்கியமே தவிர, இவர் சர்மா வரைஞ்சது வந்து அது ஒரு படம். வள்ளுவரோட காலகட்டம் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டு முதல் ரெண்டாயிரம் ஆண்டு பழமையாக நினைக்கிறோம். அதனால ஓவியங்கள் அவரை பத்தி, அவர் கன்னியாகுமரியில பிறந்தான்னு ஒரு குரூப் சொல்றாங்க, மயிலாப்பூர்ல பிறந்தான்னு ஒரு குரூப் சொல்றாங்க. அவரை பத்தி எந்த தரவுகளுமே வந்து நம்மளோட திருக்குறள் கிடைச்சே வந்து நமக்கு ரொம்ப லக்கில தான் கிடைச்சிருக்காத. ம் மேலும் எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க திருக்குறளை? யாரும் கை தூக்கல? ஓகே,
திருக்குறள் படிக்காம வெளியில அலோட் கிடையாது.
ஏன் அப்படி?
சின்ன வயசுல திருக்குறள் ஃபர்ஸ்ட் ஆரம்பம் திருக்குறள் தான்.
வெரி குட், சரி.
திருக்குறள் இல்லாம
ஆமா, இந்த படம் வந்து இப்ப சொல்ல போனா இந்த வடிவம் வந்து எல்லாரையும் திருக்குறளை படிக்க வைக்கும், அதான் காரணம். இந்த படமே திருக்குறள் ஆயிடாது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல வந்து எது படமாக்க தகுந்ததோ, இப்ப வந்து கலைஞர் வந்து ஒரு போர்ஷனை குறள் ஓவியம்னு எழுதியிருக்கிறார். அதே மாதிரி இது எது காட்சிப்படுத்த முடியுமோ அதை நாங்க காட்சிப்படுத்தியிருக்கோம். ஆமா, இது படமா வந்ததுக்கு அப்புறம் உலக பார்வையாளர்கள் இது என்ன அப்படின்னு வாசி வாசிக்க தோன்றதுக்கான ஒரு வழிமுறை தான் அந்த சினிமா.
ஐயா, வசனங்கள் வந்து தூய தமிழ்ல இருக்குமா இல்ல இப்போ காலத்துல ஏற்ற மாதிரி
இல்ல தூய தமிழ்ல, அதான் அந்த கால தமிழ்ல. ஏன்னா திருக்குறள் தமிழ்ல நம்ம அந்த படத்தை எடுக்கல. ஆமா, செந்தமிழ்ல இருக்கும். ஆமா,
வாசுகியை திருவள்ளுவரை எப்படி செலக்ட் பண்ணீங்க நீங்க?
வா, அவர் வந்து இவர் கூத்துப்பட்டர், நல்ல இவர் கூத்துப்பட்டர்காரரு, அந்த அம்மாவும் கூத்துப்பட்டர்ல ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நடிப்பு வந்து அதுதான் முக்கியம். இன்னைக்கு நடிகர்கள் வாங்குற சம்பளம் உங்களுக்கு தெரியும், இந்த இண்டஸ்ட்ரி எவ்வளவு பெருசா இருக்குன்னு தெரியும். இதை அவங்ககிட்ட இது ஒரு ஆஃப் பீட் ஃபில்மா அவங்க நினைச்சு இதை ஒதுக்குறாங்க. நான் கொஞ்சம் பேர்ட்ட பேசி பார்த்துட்டு அவங்க பேர் சொல்ல விரும்பல, அவங்கெல்லாம் வந்து அதை முன் வரல. அப்போ ட்ரெயின்டு ஆர்டிஸ்ட் ரெண்டு பேருமே கூத்துப்பட்டறையில, இவரு இவர் ஒரு டைரக்டர் கம் ஸ்கிரிப்ட் ரைட்டர், அந்த அம்மா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க எடுத்திருக்கோம். இன்னும் பல பேர் அங்கிருந்து எடுப்போம் நம்ம. ம்
எங்க டைரக்டர் எப்படி எடுத்து?
ஆ அவர் வந்து அதான் சொன்னேன், அவர் ரெண்டு மூணு நாளா தெரியும். லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது தமிழ்ல என்ன சொல்லுங்க? ஏங்க இந்த அளவு கூட இங்கிலீஷ் தெரியாதா? முதல் முதல் ஐயா கண்டதும் காதல். அதாவது அதான் சொன்னேனே, இவ்வளவு படித்த ஒரு இயக்குனரை பார்த்த உடனே சரி இவரை வந்து இவருடைய தொடர்பு நமக்கு வேணுங்கிறதுக்காக அவர் அந்த ரோல் கொடுத்துருக்கோம். தாடியோட இருக்கிறாரு, ஒரு ஆளுமை மிக்க மனிதர். நக்கீரர் வந்து கடவுளே கேள்வி கேட்டவரை சொல்லணும்னு அவர் அந்த ரோல் கொடுத்துருக்கோம். போதும்னு நினைக்கிறேன், தொண்டை தண்ணிலாம் வத்தி போகுது. மேல போயிட்டு
காமராஜர் ஒரு படம் எடுத்தீங்க, அவர் வந்து மிகப்பெரிய தலைவர்.
ம்
அதை வந்து நீங்க எடுத்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குதா? அந்த நீங்க எதிர்பார்த்த பணமோ இல்லை ஏதாவது குறைவு?
இல்ல எந்த ஆ அதாவது இப்பவும் வந்து பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னா சினிமாவை வந்து நீங்க ஒரு வர்த்தகம்னு பிச் பண்ணீங்கன்னா கம்பெனிக்காரன் வெளில போண்டுருவான். இன்னும் அவன் அதை கலையாக வச்சிருக்கிறான். கலை மட்டும்தான். அது வந்து ஒரு டிசர்விங் ப்ராஜெக்ட் அப்படின்னா அவன் அதுக்கு ஃபண்ட் பண்றான். நம்ம ஊர்ல தான் எவ்வளவு போட்டீங்க, எவ்வளவு கிடைக்கும். கலை வந்து சினிமா வடிவத்தை விட்டு மோஸ்ட்லி வெளியேறிடுச்சு. இருக்கு, அப்கோர்ஸ் சில படங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதை நம்ம வர்த்தகமா தான் அணுகிறோம். காமராஜ் படம் பண்ணும்போதும் நான் வந்து நான் ஒரு பேச்சுலர், அதனால எனக்கு செலவெல்லாம் ரொம்ப கம்மி. அந்த அதனால எதிர்பார்ப்புங்கிறது இல்லை. இங்க வந்து வாழ வேண்டும், அவ்வளவுதான். ஏன்னா வாழவே முடியாம இங்க மனிதர்கள் இருக்காங்க. அதுதான் இதோட நோக்கமும் அதுதான். ம் இதை சம்பாதிச்சிடணும் அப்படி பண்ணி இது வந்து ஒரு பிரச்சனை, இது ஒரு பிராப்தம்னு சொல்றேனே. ஆமா, அப்படிதான் நடக்கும் அது. ம் ம் புரியல.
திருவள்ளுவருடைய ஆடை வந்து வெள்ளை நிறத்துல தான் இருக்கு.
ம்
ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் எல்லோ போட்டிருக்காரு.
ஆ
ஒருவேளை படத்தை காவியா மாறுமோ?
ஆ, எங்க நீங்க வந்து இல்ல இல்ல நீங்க அறிவாலயமா கமலாலயமா? அறிவாலயம், ஓகே. ஆ இப்ப கலைஞர் உரையை பத்தி நான் சொல்லட்டுமா? வள்ளுவத்திலிருந்து அவர் வந்து கடவுளை வெளியேற்றினார். இவங்க வந்து வள்ளுவத்துக்குள்ள சிவனை கொண்டு வராங்க. ஆமா, இப்ப நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க?
நீங்க சிவனை காட்ட போறீங்களா, இதை இதை காட்ட போறீங்களா?
இல்ல, நடு நடு ரோடு நாங்க போறது. ஆஹ் மிடில் பாத்.
அதான் தான் கேட்டேன். எது
இல்ல மிடில் இல்ல இல்ல அது என்ன கொ- கொண்டு வந்திருக்கோம்னா அரங்கேற்றும் போது வந்து இந்த கலர் வேணுங்கிறத கொண்டு வந்திருக்கோம். ஆமா,
கலைஞர் இருந்து
கலைஞர் வந்து மஞ்ச ஏங்க க- அங்க இருந்து வந்துட்டு அவருக்கு கண்ணாடி கண்ணாடி போட்டிருக்கீங்களா? கண்ணாடி போடுங்க. இது மஞ்சள் இல்ல, இது அவர் மஞ்சள் துண்டுல போட்டாரு. எங்க இதை மேட்டர் ஆக்கிறாதீங்க நீங்க வேற. சரி, போதும் நினைக்கிறேன். போதும் தானே?
அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டுல தமிழ் ஆசான் பேரறிவை நமக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல நமக்கு விட்டு சென்று இந்த உலகத்தின் சிறந்த மொழி தமிழ்தான் என்பதற்கு மாபெரும் உதாரணமாக இருக்கின்ற இந்த திருக்குறளை எழுதிய தெய்வ புலவர் திருவள்ளுவரை பற்றிய இந்த படத்தை வந்து சகோதரர் பாலகிருஷ்ணன் சார் எடுக்கிறாங்க. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். ஒருவன் வாழும் காலத்தில் வந்து பூமியில எவன் சிறப்பா இருக்கிறானோ அவன்தான் தெய்வமாக கருதப்படுவான் அப்படின்ற குறளுக்கு ஏற்ற ஏற்றாற்போல் நம்ம செய்யற செயல்கள் வந்து மாபெரும் செயல்களாக சில மனிதர்களுக்கு தான் அமையும். அது வந்து பாலகிருஷ்ணன் சாருக்கும் அமையுது. கல்வி, இந்த மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் வேணும், இந்த தமிழ் சமுதாயம் கல்வியால் தான் சிறப்புற வளரும் அப்படின்ற நமக்கெல்லாம், அதாவது இந்தியாவுக்கே வழிகாட்டியா இருந்த ஐயா காமராஜர் பத்தி முதல் படம் எடுத்தாரு. இன்று தமிழுக்கான, அதாவது தமிழ், அதாவது திருக்குறள் ஒரு அருமையான குறள் இருக்கு. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக இப்படின்னு ஒரு குறள் இருக்கு. இந்த குறள் பார்த்தீங்கன்னா, கற்க கசடர, ஒருத்தவன் படிக்கணும், தப்பு இல்லாம படிச்சுட்டா கற்க கசடர கற்றவை அதன் அதை ஃபாலோ பண்ணி நீங்க நடந்துட்டீங்கன்னா உங்களுக்கு துணையே தேவையில்லைன்றதுதான் இந்த குறள். ஒருத்தவன் கரெக்டா படிச்சுட்டான்னா அவனுக்கு துணை தேவையில்லை. அதனாலே இந்த குறள்ல பாத்தீங்கன்னா எந்த எழுத்துக்கும் துணைக்காலே இருக்காது. கற்க கசடர கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்ற குறளை பாத்தீங்கன்னா துணைக்கால் இல்லாம குறில்ல மட்டுமே எழுதியிருப்பார் திருவள்ளுவர். அப்ப பாருங்க, படித்தால் நீங்கள் வந்து மாபெரும் மனிதனாக, சிறந்தவனாக, இந்த உலகத்தை ஆள்றவனாக ஆக முடியுன்றதுக்காகத்தான் அந்த இந்த குறளை அவர் எழுதியிருக்காருன்னா, அதை காமராஜர் ஐயால் தான் படிச்சிருங்கடா, உங்களுக்கு எந்த துணையும் தேவையில்லைன்ற நமக்கு சொல்லி கொடுத்தவர். அவருக்கு முதல் படம் எடுத்தாரு. அடுத்தது திருவள்ளுவருக்கு ரெண்டாவது படம் எடுக்கிறார். அப்படி சில மனிதர்களுக்கு தான் செயல்கள் வந்து சிறப்பாகவே அமைஞ்சிட்டு இருக்கும். அப்படி ஒரு சகோதரர் கூட நான் பழகிறதுல பெருமைப்படுறேன். இந்த படத்துல நான் நக்கீரன் கேரக்டர் பண்றேன். நக்கீரன் உங்களுக்கு தெரியும். நக்கீரனுடைய திருமுருகாற்றுப்படை எழுதின தமிழ்ச்சங்க கடைச்சங்கத்தினுடைய தலைமை புலவர், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுல வந்து ஏ பி நாகராஜன் ஐயா நடிச்சிருந்தார் திருவள் திருவிளையாடல்ன்ற படத்துல. அதுக்கு பிறகு நான் நடிக்க ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஒரு சிறந்த இயக்குனருக்கு பிறகு ஒரு இயக்குனருக்கு அந்த கதாபாத்திரம் கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா கடவுளை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு சிலரால் தான் முடியும். அது அவன் கடலை விட கடவுளை விட உயர்ந்தவனா இருக்கணும். அது மனிதர்களை வாழ முடியும். நான் ஔவையார் கேரக்டரை பார்த்து பயப்படுவேன். ஏன்னா பரமசிவ வீட்டுல பிரச்சனை, மனிதனான ஔவையார் பஞ்சாயத்து பண்ண போறாங்க. முருகன் கிட்ட சொல்றாங்க, வாப்பா உன் குடும்பத்துல போய் சேர்த்து விடுறேன்னு. பாருங்களேன், ஒரு கேரக்டர், கடவுள் குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு மனிதன் ஆன ஔவையார் போய் வாடா முருகா நான் உன்னை சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது, உன் குறையை கண்டிக்க என்னிடம் இருக்கின்ற தமிழுக்கு உரிமை உண்டு. அந்த நம்ம கடவுளை கேள்வி கேட்க தமிழுக்கு உரிமை இருக்கு. அப்படி ஒரு மாபெரும் ஒரு மொழிக்கு சொந்தக்காரர்கள் நம்ம ஐயா விஸ்வநாத ஐயா பிரமாதமா பேசிட்டாங்க இந்த திருக்குறள் பற்றியும். உலகத்திலேயே மதங்களுடைய புத்தகம் தான் அதிக பிரிண்ட் ஆயிருக்கு. ஆனால் எந்த மதத்தையும் சேராத திருக்குறள் வந்து எல்லா மொழியிலையும் பதிக்கப்பட்டிருக்குன்னா அது ஒரு உலக மறை. எந்த மொழிக்காரனும் அதை படிக்கலாம், அதை ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது அது முதலே வந்து அறத்தை பற்றி பேசுது. அந்த அறத்தோடு நீங்க பொருள் பொருளை சேர்க்கணும், அந்த பொருளை வைத்து இன்பம் அடையணும். அதான் அறம் பொருள் இன்பம். ஏனென்றால் தமிழர்கள் அறத்தோடு வாழ்பவர்கள். இந்த படத்தில் நான் பணிபுரியறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். உங்களுடைய அனைவருடைய இதனுடைய சப்போர்ட் வேணும். ஏன்னா ஒரு கமர்ஷியல் படத்தினுடைய எப்படி வேணாலும் கொண்டு போகலாம். ஆனால் இந்த மாதிரி படங்களுக்கு உங்களை மாதிரியான மீடியா ஒத்துழைப்பு இருந்தால் தான் இது மாபெரும் வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்துல நடிக்க இந்த படத்துல நடிக்க எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து என்னுடைய நண்பர் விஜய் சேனாதிபதி அவர்கள். நான் வந்து நேரடியாக ஐயாவை சந்திக்கும் பொழுது ஒரு ஒரு நானு இந்த முறை வந்து ஆபீஸ்க்கு வர சொன்னாங்க. என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. ஐயா ஏற்கனவே சொன்னாங்க, அது எல்லாமே தானா அமையும் அப்படின்னு. அது போலதான் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். ஆஹ் ஜெயராஜ் சார் வந்து இந்த எழுத்து அவர் வந்து ஐயாவோடது ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காங்க. அவர்களுக்கும் சிவானா கூட கூட தொடர்ந்து பயணிக்க போறேன். அதை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா நிறைய இலக்கிய பிழை இல்லாம எழுத்து உச்சரிப்பு வந்து ரொம்ப துல்லியமா பார்க்க வேண்டியது இருக்கு. ரொம்ப ஆர்வமா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு. கண்டிப்பா நல்லபடியா பண்ணுவோம் அப்படின்னு நம்புறோம். கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நம்புறோம். நன்றி, வணக்கம்.
இப்படத்தில் வாசுகியாக நடிக்கிற தனலட்சுமி அவர்களை பேச முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவரோடு ஒரு திரைப்பயணம் வாய்ப்பளித்த ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி. ஸோ பேசிக்கலி நான் திருப்பூர்ல இருந்து வந்திருக்கேன். படிச்சது எல்லாமே கோயம்புத்தூர் தான். So thank you.